மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கருத்து கோழி முழுக்கு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
தீபாவளிக்கு டாஸ்மாக் மது விற்பனை ரூபாய் ஐநூறு கோடியை தாண்ட வாய்ப்பு. இதற்காக தயார் நிலையில் இருக்கும் டாஸ்மாக்குகள் சரக்கை இறக்கி வைத்துக் கொண்டு குடிமகன்களை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறது.
தீபாவளிக்கு டாஸ்மாக் மது விற்பனை ரூபாய் ஐநூறு கோடியை தாண்ட வாய்ப்பு. தற்போது டாஸ்மாக் கடைகளில் பத்துக்கும் மேற்பட்ட பீர் வகைகள் விற்கப்படுகின்றன. தற்போது தினமும் சராசரியாக டாஸ்மாக் கடைகளில் ரூபாய் நூற்றி நாற்பது கோடி முதல் ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி வரை விற்பனை நடைபெறுகிறது. தீபாவளி பண்டிகை வருகிற இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை திங்கட்கிழமை வருவதால் அதற்கு முந்தைய இரண்டு நாட்களும் விடுமுறை தினங்கள் ஆகும். இதனால் டாஸ்மாக் கடைகளில் இந்த ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு அதிக அளவில் மது விற்பனை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தீபாவளி பண்டிகை கால தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் போதுமான மதுபானங்களை கையிருப்பில் வைக்க டாஸ்மாக் நிர்வாகம் அதன் அனைத்து மாவட்ட மேலாளர்களுக்கும் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து டாஸ்மாக் நிறுவன மூத்த அதிகாரி ஒருவர் கூறியதாவது: இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை தொடர் விடுமுறைகள் வருவதால் சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய மூன்று நாட்களிலும் மதுபானங்கள் தேவை சீராக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என்பதால் முக்கியமான இடங்களில் கூடுதல் மதுபானங்களை இருப்பு வைக்க திட்டமிட்டுள்ளோம். முக்கியமாக பீர் வகைகள் அதிக அளவில் இருப்பு வைக்கப்படும். தற்போது டாஸ்மாக் கடைகளில் பத்துக்கும் மேற்பட்ட பீர் வகைகள் விற்கப்படுகின்றன. அவற்றில் ஐந்து முதல் ஏழு வகையான பீர்கள் வேகமாக விற்பனையாகின்றன. அந்த ஏழு வகை பானங்களும் கையிருப்பில் இருப்பதை கண்காணிக்க மாவட்ட மேலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது தினமும் சராசரியாக டாஸ்மாக் கடைகளில் ரூபாய் நூற்று நாற்பது கோடி முதல் ரூபாய் நூற்று ஐம்பது கோடி வரை விற்பனை நடைபெறுகிறது. வார இறுதி நாட்களில் விற்பனை பொதுவாக முப்பது சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை அதிகரிக்கும். பண்டிகை காலங்களில் வழக்கமாக பதினைந்து சதவீதம் கூடுதல் வருமானம் கிடைக்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்து மூன்றாம் ஆண்டு தீபாவளி பண்டிகையின் போது மூன்று நாட்களில் ரூபாய் நானூற்று அறுபது கோடிக்கு மதுபானங்கள் விற்பனை நடந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்து நான்காம் ஆண்டு இரண்டு நாட்களில் ரூபாய் நானூற்று முப்பத்தி எட்டு கோடிக்கு விற்பனை நடைபெற்றது. இந்த ஆண்டு தீபாவளிக்கு டாஸ்மாக் மது விற்பனை ரூபாய் ஐநூறு கோடியை தாண்ட வாய்ப்புள்ளது. டாஸ்மாக்கின் தினசரி வருவாயில் சென்னை, திருச்சி, கோவை உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பங்களிக்கின்றன. விடுமுறை நாட்களில் சுற்றுலா தலங்களில் விற்பனை அதிகமாக நடைபெறுகிறது. இவ்வாறு அவர் கூறினார். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்கள் குடித்துவிட்டு தெருவில் விழுந்து அடிபடுவதை தவிர்க்க அரசு அதற்கு ஏதாவது ஒரு நடவடிக்கையும் எடுக்க வேண்டும்.
அதேபோல் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படாமல் இருக்க முழு அளவில் வாகன சோதனையில் காவல்துறையினர் ஈடுபட வேண்டும். அதே சமயம் குடிமகன்களும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். குடித்துவிட்டு சாலையில் விழுந்து அடிபட்டு கொண்டு வீட்டிற்கு வந்து வீட்டில் இருப்பவர்களை துன்பப்படுத்துவதை விட்டு மதுபானத்தை வாங்கி வந்து வீட்டிலேயே வைத்து ஜாலியாக சாப்பிட்டுவிட்டு சந்தோஷமாக வீட்டில் படுத்து உறங்கலாம். அதே நேரம் மது அருந்திவிட்டு பட்டாசுகளை வெடிக்காதீர். இந்த செயல் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களை சுற்றியிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். பொறுப்புடன் செயல்படுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனவே இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.